சர்வதேச போதை எதிர்ப்பு தினமான இன்றைக்கு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையின் சார்பில் இன்றைக்கு கன்னியாகுமரியிலிருந்து இந்த போதை விழிப்புணர்வு பிரச்சாரம் தொடங்கி நாகர்கோவில் அண்ணா ஸ்டேடியத்தில் முடிய இருக்கிறது. அது வந்து பல்வேறு பகுதிகளில், மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இதே போன்று இந்த பிரச்சார பயணம் ஆரம்பித்து நாகர்கோவில் அண்ணா விளையாட்டரங்கத்தில் அங்கே ஒரு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. போதை ஒழிப்பு என்பது ஒரு மக்கள் இயக்கமாக மாற வேண்டும். ஏனென்றால் இது ஒரு மக்கள் மத்தியில ஒரு கலாச்சாரமாக மாறி இருக்கிறது. எனவே இதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் மக்கள் மத்தியில தீவிரமான விழிப்புணர்வை கொண்டு செல்ல வேண்டும். அந்த உணர்வோடு தான் இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் தலைமையில் கூடிய தமிழ்நாடு அரசு இந்த போதை எதிர்ப்பு உலக தினத்தில் தமிழ்நாட்டில் பல பகுதிகளிலும் இது போன்ற பிரச்சார பயணங்களை அரசின் சார்பில் நடத்தி கொண்டிருக்கிறது.
டாஸ்மார்க்குகள் மூடப்படாத வரை போதையில்லா தமிழ்நாடு என்கிறது சாத்தியமாகுமா?
தம்பி, அதை நான் உங்கள்கிட்ட சொன்னேன். இந்த போதை என்பது உலகம் முழுவதும் ஒரு பார்ட் ஆஃப் கல்ச்சர், ஒரு கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. இது இன்றைக்கு நாட்டில் காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு, ஆனால் இதில் அதிகமான மாணவர்கள் ஈடுபடவும் அந்த கலாச்சாரத்தையும் தாண்டி அதற்குள்ள போய் ஒரு அடிக்ஷன், ஒரு அடிமையாக மாறுவதும் ஒரு மிகப்பெரிய சவால் தான். அது தடுக்கப்பட்டே ஆக வேண்டும். எனவே இது இருபுறமும் ஒரு கருக்குள்ள ஒரு பட்டயம் மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு டபுள் எட்ஜ்டு ஸ்வாடு. இதை முற்றிலுமா நிறுத்தக்கூடிய நேரத்தை இப்போ ஒரு உதாரணம் சொன்னீங்கன்னா, திக்கணாங்கோட்டில் ஒரு டாஸ்மாக் கடையை மூடுவதற்கு என்னுடைய தலைமையில நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தேன். அப்போது குடிக்கக்கூடியவர்கள் எங்கள்கிட்ட பெரிய தகராறாகி எங்கள் மீது தாக்குதல் கூட நடத்தினாங்க. என்னன்னா, நீங்க எப்படி கடையை பூட்டுவீங்க, கடையை பூட்ட நாங்கள் விட மாட்டோம், எங்களுக்கு குடிக்க தடுக்க நீ யாரு அப்படின்னு பிரச்சனை பண்ண முடியாது. எனவே நான் சொன்னேன், இது ஒரு மக்கள் பங்களிப்போட தான், ஒரு முறையான விழிப்புணர்வோடு தான் இதை அணுக முடியும் என்பது அனுபவ ரீதியாக நாம் கற்றிருக்கக்கூடிய ஒன்று. எனவே டாஸ்மாக்கை ஒரே நாளில் மூட முடியுமான்னா நிச்சயமா அதற்கான சூழல் இல்லை என்பதே என்னுடைய கருத்து.
இது
கல் இருக்கிறதுக்கு வந்து அனுமதி கொடுக்கறது மாதிரி.
இது ஒவ்வொருத்தரும் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க.
இப்ப இதே பிரச்சனை வந்தா ஏடிஎம்கே இருந்ததுனாலதான் அவங்களும் டாஸ்மார்க் மூடல, அப்படிதான்
இல்ல தம்பி, நம்ம நீங்க
இல்ல, இதே மாதிரி அவங்க எதிர்த்து போவாங்க.
அதாவது படிப்படியாக குறைப்பது என்பதுதான் திமுகவுடைய வாக்குறுதி. அந்த படிப்படியாக குறைப்பதற்கான பல்வேறு நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொண்டு வருகிறது. உதாரணம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கவுன்சிலிங் சென்டர்ஸ் நிறைய ஏற்படுத்தி இருக்காங்க. நம்ம மாவட்டத்தில் கூட ஒரு சில கவுன்சிலிங் சென்டர்ஸ் நானே தொடங்கி வச்சேன். குருந்தங்கோடு பிளாக்ல கூட நாங்கள் ஒன்று ஆரம்பிச்சு வச்சோம்.
அதே போன்று இப்படிப்பட்ட விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் இன்னும் பல்வேறு நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. படிப்படியாக எண்ணிக்கையும் குறைக்கின்ற பணியையும் டாஸ்மார்க் நம்ம மாவட்டத்திலே பலர் நடத்தியிருக்கோம். நம்ம மாவட்டத்தில் 1.5 கோடி ரூபாய் மாதம் ஒன்றுக்கு இன்றைக்கு வந்து மது விற்பனை குறைந்திருக்கிறது. அப்படி பல விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
பெரியார் அண்ணா குறித்து அந்த வீடியோ இருக்குது.
தம்பி
அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ரியாக்ஷன் இல்லையா?
இல்ல, அவங்களுக்கு அண்ணாக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்? பேர் இருக்கிறத தவிர அண்ணா திமுக பேர் இருக்கே தவிர அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக என்ன சம்பந்தம் இருக்கு? ஒண்ணுமே இல்லை, எல்லாருக்குமே தெரியும்.
கூட்டணி வந்து சமாளிச்சிட்டு இருக்காரு.
அவங்க கொள்கையே அவங்ககிட்ட இல்ல, பிறகு என்ன சமாளிக்கும்? கொள்கை இருந்தா என்ன சமாளிக்கிறது?